சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். அண்ணாவும் கழுக்குன்றும் ஆயமலை அவை வாழ்வார் விண்ணோரும் மண்ணோரும் வியந்து ஏத்த அருள் செய்வார். கண்ணாவார் உலகுக்கு கருத்தாவார் புறம் எரித்த பெண்ணான் ஆம் பெருமானார் பெருவேளூர் பிரியாரே. திருவாசகம். ஈண்டிய மாயா இருள் கெட எப்பொருளும் விளங்கத் தூண்டிய ஜோதியை மீனவனும் சொல்ல வல்லன் அல்லன் வேண்டிய போதே விளக்கு இலை வாய்தல் விரும்புமிந்தால் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசு இதுவே. திருவிசைப்பா. செக்கர் ஒத்து இரவி நூறு ஆயிரத்திரள் ஒப்பாம் தில்லை சொக்கர் அம்பலவர் என்னும் கருதியை கருத மாட்டாம் எக்கரை கொண்டாம் மிண்ட எத்தரை புத்தராதிப் பொக்கரை காணா கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. திருப்பல்லாண்டு. நிட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்ட மூர்த்திக்கு என் அகம் நெக ஊறும் அமிர்தினுக்கு ஆல நிழல் பட்டனுக்கு என்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். வலம் பயிலும் புறம்பனை பால்வாச பாசடை மிடைந்த தலம் பொலியும் புனல் செந்தாமரை செல்வி தடமலரால் கலம் பயில் நீர் கடல் மலர்வது ஒரு பரிதி எனக் கருதி இளம்பருதி பல மலர்ந்தால் போல்ப உலகிலஞ்சி பல.
சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவபுண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.